ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னைக்கு சங்கரா மீன் பொரிச்சது, இன்னைக்கு தவா பொரியல். சங்கரா மீனை தவால போட்டு இன்னைக்கு பொரிச்சிட்ருக்கோம் நம்ம சுட சுட. அதுக்குன்னா பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் வாங்கின்னு வந்து க்ளீன் பண்ணி அப்படியே முழு மீனாக முழு மீனாக வந்து பார்த்திங்கன்னா மசாலா தடவி எல்லாமே போட்டு வச்சுருக்கு. ரொம்ப பெருசாக மசாலா போடலுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சால்ட்டு தேவைக்கேற்ப இது எல்லாமே போட்டு இன்றைக்கி சங்கரா மீனில் மசாலா தடவி வச்சுருக்குங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இது பார்க்கும் போதே நாக்கு ஊறும். மீன் பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. மீன் ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியம், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து சாப்பிட்றது மீன் ரொம்பவே நல்லது. அதனால் மீன் நிறைய சேர்த்திக்குங்க, மீன் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இது வந்து சங்கரா மீன் பார்க்கவே சூப்பராக தெம்ட்டாக இருக்குது பாருங்கள். குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து தவா ஃப்ரை பண்ணுறேன், சரிங்களா? அதனால் செம சூப்பராக இருக்க போது சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். சாம்பார் சாதத்துக்கு இந்த சங்கரா மீன் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். யாராருக்கெல்லாம் சங்கரா மீன் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் நம்ம மீன் சங்கரா மீன். நல்லா எண்ணெய் மேலே விட்டு விட்டு நல்லா தவாவில் போட்டு நல்லா எடுத்துக்கலாம், பொரித்து எடுத்துக்கலாம். அதோட சதை பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி வச்சுருக்கேன். நல்லா சாம்பார் சாதத்துக்கு சங்கரா மீன் வந்து தவா ஃப்ரையில் சாப்பிடும் போது சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைபர் அதிகமாக ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு இது மாதிரி எல்லா வீடியோவும் சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் ரசித்து பார்த்துட்டே இருக்கலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லிங்க்கையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள்.
தவா ஃப்ரை மீன் செம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெயில் போட்டு பொரிக்கிறத விட இது மாதிரி தவாவில் போட்டு செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், மொத்தம் நாலு சங்கரா மீன் தான் இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பொரிச்சிருவோம், மீதி அப்புறம் சாப்பிடுவோம். மீன் எல்லா பக்கமும் போட்டு நல்லா வறுத்தெடுத்தோம்னா அதோட டேஸ்ட்டு எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா வெந்திருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் நிமித்தன மாதிரி மீனை வந்து நல்லா தவாவில் பொரிச்சிக்கலாம். மீன் பொரிச்சு போதும், சரிங்களா? தட்டில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் தவாவில் போட்டு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் திரும்ப வறுத்துக்கலாம். ஒரு மீன் போட்டு நல்லா தவாவில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படிங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன், நல்லா முழு மீன், சூப்பரான மீன் சங்கரா மீனுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி. நீ தவா அதான் ஃப்ரை பண்ண போகிறோம், தவாவில் போட்டுக்கலாம். அப்படியே அது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க, அப்போ தான் நல்லா மீன் வேகும். அப்படியே மீன் மேலே கருவேப்பிலை தூவி விட்டுக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் சேர்ந்து அதோட வாசனை வந்து சூப்பராக ஸ்மெல்லு நல்லா இறங்கும். எசன்ஸு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது ரசம் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும்னா பார்த்துங்களேன், நாக்கு ஊறுங்க. அந்த அளவுக்கு பார்க்க பார்க்க சாப்பிடும் போது மீனோட வாசனை, அந்த அந்த எசன்ஸு, அந்த டேஸ்ட்டு, மீன் பிரியர்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மீன் சாப்பிட்றாங்க பார்த்தியா, அவங்களுக்கு தாங்க அந்த ரொம்ப எப்படி இருக்குன்றதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கோல்டு ஃபினிஷ் கலராக இருக்குது பாருங்கள், செம்ம ஜொலி ஜொலிக்குதுன்னு பாருங்கள். இது அப்படியே வயிற்றுக்குள்ளே போச்சு. அப்படியே ஒவ்வொரு சாப்பிடும் போது எப்படி இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், லட்டு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பீஸும் அப்படியே எடுத்து சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டு சரியாக இருக்குங்க. பாருங்கள், காமிக்கிறேன்.
நல்லா ஆவி பறக்க பறக்க இருக்குது. பா செம்ம டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதான் தவா ஃப்ரைனா சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை அமைக்கி வச்சுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். உங்களுக்காக உங்கள் வீடியோ.